நீலகிரி மாவட்டம் கூடலூர்ன்ற இடத்துல துப்பிடிப்பட்டுன்ற இடத்துல ஷிஹாபு தங்கல் மனிதநேய மையம் அப்படின்ற புற்றுநோயாளிகளை வீட்டுக்கே போய் பார்க்குற ஒரு தொண்டு நிறுவனத்தில் வேலை செஞ்சிட்ருக்கேன். கடந்த 3 வருஷமாக வேலை செஞ்சிட்ருக்கேன். அப்போ எங்கள் சார் தான் ஃபோன் பண்ணி, நௌஃபல் பாதாரி அவர் பேர், அவர் தான் கால் பண்ணி உடனே கிளம்பி வாங்க, இங்கே நிலச்சரிவு, நம்ம டீம் தான் போயாகணும்னு சொல்லி கால் பண்ணி அவர் கேட்கவும் நாங்கள் இங்கேருந்து கிளம்புனோம் ஆம்புலன்ஸில். அங்கே போனதுக்கப்புறம் பார்க்குற நிலமை இதுதான். நம்ம டிவிலலாம் பார்க்குற மாதிரி கிடையாது, ரொம்ப கொடூரமாக இருக்கும். அந்த டைமில் நம்ம உயிர் அந்த நான் போய் இறங்கும்போதே இதைத்தான் சொன்னாங்க, திரும்பவும் அங்கே உடையுது, எல்லோரும் இங்கேருந்து ஓடுங்க போங்கன்னு தான் சொல்லி துரத்துனாங்க. அப்போவும் நாங்கள் போகலை, நாங்கள் இங்கே தான் இருப்போம், நாங்கள் வந்ததே எதுக்கு, அதை செய்யாமல் நாங்கள் போக மாட்டோம்னு சொல்லி இருந்து துணிவாக இருந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு முதலுதவி நாங்கள் பண்ணியிருக்கோம்.
அந்த ஜிப்லைன்ல போறப்போ உங்களோட மனநிலை என்னவா இருந்தது?
இல்லைங்க, இங்கேருந்து பார்க்கும்போது எனக்கு வந்து இந்த கீழே தண்ணி ஓடுறது, கயிறு விழுந்துருவோமோ அதெல்லாம் தோணலை. அந்த சைடு இருக்கிற பேஷண்ட்ஸ் தான் கண்ணுக்கு தெரிஞ்சாங்க. அதனால் இப்போ நினைக்கும் போது பயமாக இருக்குது அது. ஆனால் அன்னைக்கு அப்படி தோணாது, அங்கே போகணுன்னு தான் தோணும்.
அந்த மருத்துவ உபகரணங்களை கையில கொண்டு போறப்ப எவ்வளவு பெருமையா இருந்தது உங்களுக்கு, அவங்கள போய் காப்பாற்ற போறேன்ற அந்த த்ரில்லிங்?
அது அது அந்த டைம் பயந்தேன் நான். அது நான் போகும்போது எனக்கு வந்து பெல்ட் இருந்துச்சு, பேக் வந்து கையில் தான் பிடிச்சிருந்தேன். அப்போ அந்த டைமில் என்னென்னா எல்லோரும் மேலே பாருங்கள் மேலே பாருங்கன்னு சொல்லி கீழே தண்ணியை பார்க்காதீங்கன்னு நான் போயிட்டு இருக்கும்போது கத்துனாங்க. அந்த டைம் எனக்கு நான் பயந்துட்டேன், என் கை கொஞ்சம் லூஸ் ஆயிடுச்சு. அப்போது பேக் எங்கே நான் மட்டும் அந்த சைடு போயிட்டு என்ன பண்ண போகிறேன், அப்போ பேக் விழுந்துருமோன்ற பயம் எனக்கு அந்த டைம் இருந்துச்சு.